சோமவார பிரதோஷ தினமான இன்று திருச்சேறை சிவனோட பெருமைகளை பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுப்போம். ஞானாம்பிகை சமேத சாரபரமேஸ்வரர் திருக்கோயில் திருச்சேறை. இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னோம்னா, நமக்கு 11 வாரங்கள் இந்த சிவனை தொடர்ந்து போய் அர்ச்சிப்பவர்களுக்கு நம்மளது வாழ்க்கையில் ஏற்பட்ட கடன்களுடன் நம்மளது பிறவி கடனும் தீரும் என்பது ஐதீகம். நம்ம இப்போ கால சூழ்நிலையில் நம்ம கடனை, நம்ம வாங்கி வச்சிருக்க கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத சிந்திக்கவே நமக்கு நேரம் போகல. இதில் பிறவி கடனை அடைக்கிறத பற்றி எங்கே நம்மளால் சிந்திக்க முடியும்? அப்படி உள்ளவங்க இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு அர்ச்சனை பண்ணக்குள்ள உங்களோட இந்த ஜென்மத்தில் நீங்கள் பட்டிருக்க கடன்கள் தீர்வதுடன் நமது பிறவி கடனையும் இந்த சிவன் தீர்த்து வைக்கிறார். ருண விமோசன லிங்கேஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். இவருக்கு கடன் நிவர்த்தி ஸ்தலம் என்றே இந்த கோயிலுக்கு பேரும் இருக்கிறது. அற்புதமான கோயில். திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற பாதையில் தான் இந்த கோயில் இருக்கிறது. 11 வாரம் திங்கட்கிழமையில் போவது விசேஷம். அப்படி அல்லாதவர்கள் இன்றைக்கு பிரதோஷ தினம் உங்களால் இயன்றால் சென்று வாருங்கள். எங்களால் போக முடியல, நாங்கள் வீட்டில் இருக்கோம், வயதானவங்க அப்படின்னு சொல்கிறவங்க இவருக்கான கடன் நிவர்த்தி பதிகம் ஒன்று இருக்கிறது. தாரித்ரிய துக்க தகன ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்கிற ஒரு அற்புதமான பதிகம் இருக்கிறது. அதை இன்றைய தினம் நான் படித்து போட்டிருக்கிறேன், பாடி போட்டிருக்கிறேன். அற்புதமான பலன்களை உள்ளடக்கிய பாடல் அது. அதை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு அனைத்து புண்ணியங்களும் வந்து சேரும். இந்த பாடலை நம்ம சர்வம் சக்தி உமா அப்படிங்கிறது நம்மளோட சேனல் தான். எனக்கு நீங்கள் எல்லாரும் இந்த Seethala devi அம்மனுக்கு ஆதரவு தந்த மாதிரி அந்த சேனலுக்கும் நீங்கள் எல்லாரும் ஆதரவு தரணும். அதுலேயும் நான் இந்த மாதிரி சுவாமி பாடல்கள் நல்ல விஷயங்களை தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை எடுத்து பாருங்கள். இந்த கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த சிம்பிள் தான் இருக்கும். அவசியம் போய் இன்றைக்கி பாருங்கள். இந்த பாடல் நான் கொடுத்துருக்குறேன். அந்த பாடலை நீங்கள் தினமும் அந்த சிவனை மனதார நினச்சிட்டு கேட்டுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.